மேசராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். செல்ல பிராணிகளிடம் கவனத்துடன் இருக்கவும். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்கள் குறையும். எதிர்பாராத சில உதவிகள் உண்டாகும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் உண்டாகும். பணி மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மேசராசி கண நட்சத்திர பலன்கள். அஸ்வினி அந்யோன்யம் அதிகரிக்கும். பரணி குழப்பங்கள் குறையும். கிருத்திகை சிந்தனைகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். நெருக்கமானவர்களிடத்தில் நல்லுறவு உண்டாகும். பாக பிரிவினை தொடர்பான செயல்களில் நிதானம் வேண்டும். நிதி தொடர்பான நெருக்கடிகள் குறையும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். மூத்த உடன் பிறந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சிகளில் வித்தியாசமான அனுபவங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். ரிஷபராசிக்கான நட்சத்திர பலன்கள். கிருத்திகை ஏற்ற இறக்கமான நாள். ரோஹிணி நெருக்கடிகள் குறையும். மிருக சீரிசம் அனுபவங்கள் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, நெருக்கமானவர்களிடம் எதிர்பார்த்து இருந்த சில உதவிகள் மூலம் மேன்மை ஏற்படும். ஆன்மீக பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சாதுரியமாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் உருவாகும். உங்கள் மீதான நம்பிக்கைகள் வெளிவட்டாரத்தில் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு சாந்தம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். மிதுன ராசி கண நட்சத்திர பலன்கள். மிருக சீரிசம் மேன்மை ஏற்படும். திருவாதிரை சிந்தனை மேம்படும். புனர்பூசம் நம்பிக்கைகள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஆரோக்கியமற்ற விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கிய செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வீடு வாகனம் தொடர்பான விரயங்கள் ஏற்படும். வியாபார செயல்களில் சிந்தித்து செயல்படவும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் அலைச்சல்களுக்கு பின்பு நிறைவேறும். இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி கண நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் வாதங்கள் நீங்கும். பூசம் விரயங்கள் ஏற்படும். ஆயில்யம் பிரச்சனை நீங்கும். சிம்ம ராசி அன்பர்களே, மனதில் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். புதிய நபர்களால் ஆதாயம் ஏற்படும். பேச்சு திறமையால் வரவுகள் அதிகரிக்கும். பயணங்களில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி கண நட்சத்திர பலன்கள். மகம் ஆதாயம் ஏற்படும். பூரம் இழுபறிகள் குறையும். உத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, தாய்மாமன் வழியில் ஆதாயம் உண்டாகும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். அமைதியான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். எதிர்பாராத சில செலவுகள் நேரிடும். புதுவிதமான சிந்தனைகள் மனதில் ஏற்படும். வியாபார நிமித்தமான கடன் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்கான நட்சத்திர பலன்கள். உத்திரம் ஆதாயம் உண்டாகும். அஸ்தம் நம்பிக்கை மேம்படும். சித்திரை உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, குழந்தைகள் வழியில் சூழலை அறிந்து செயல்படவும். கலை சார்ந்த பணிகளில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பதற்றமான நிலைகள் குறையும். நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிய நபர்களின் அறிமுகங்கள் மூலம் மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு நிம்மதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்கான நட்சத்திர பலன்கள். சித்திரை சூட்சுமங்களை அறிவீர்கள். சுவாதி ஆதரவான நாள். விசாகம் மாற்றமான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவுகள் பிறக்கும். வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். புதுவிதமான சிந்தனைகள் மனதில் உருவாகும். குடும்பத்தினரின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசிக்கான நட்சத்திர பலன்கள். விசாகம் தெளிவுகள் பிறக்கும். அனுசம் சாதகமான நாள். கேட்டை வரவுகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். சமூக பணிகளில் அனுசரித்து செல்லவும். வாழ்க்கை துணையுடனான நெருக்கம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் உதவியாக இருப்பார்கள். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். தனுசு ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். பூராடம் அனுசரித்து செல்லவும். உத்திராடம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். பயனற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்ளவும். வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பணவரவு சுமாராக இருக்கும். குடும்ப விவகாரங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். சமூக பணிகளில் அறிமுகங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மகர ராசிக்கான நட்சத்திர பலன்கள். உத்திராடம் பொறுப்புகள் அதிகரிக்கும். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் அறிமுகங்கள் ஏற்படும். கும்ப ராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் தோன்றும். உத்தியோக பணிகளில் மேன்மை உண்டாகும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்து விற்பனையில் லாபம் அதிகரிக்கும். பிரிந்து சென்றவர்களை பற்றிய நினைவுகள் ஒருவிதமான மந்தத்தன்மையை ஏற்படுத்தும்.
விளையாட்டு விஷயங்களில் நிதானம் வேண்டும். இன்று உங்களுக்கு முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசிக்கான நட்சத்திர பலன்கள். அவிட்டம் மேன்மை உண்டாகும். சதயம் லாபம் அதிகரிக்கும். பூரட்டாதி நிதானம் வேண்டும். மீனராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். நண்பர்களிடம் விவேகத்துடன் செயல்படவும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கூட்டாளிகளிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். எதிர்பாராத தனவரவுகள் சிலருக்கு சாதகமாகும். இன்று உங்களுக்கு சலனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மீனராசிக்கான நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி புரிதல்கள் மேம்படும். உத்திரட்டாதி விவேகத்துடன் செயல்படவும். ரேவதி விட்டுக் கொடுத்து செல்லவும்.